Hi, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம gmproperties. நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து ஒரு சூப்பர்பான லோ பட்ஜெட் லேண்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நில விற்பனை தகவல்களோட நோட்டிபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐக்கன் மற்றும் ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம WhatsApp குரூப்ல மறக்காம ஜாயின் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா கடம்பூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட சில்லாங்குளம் கிராமம்க்கு நியர்பைலேயே வெறும் 63 சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் 15 அடி தார் ரோடுக்கு மேல 110 அடி ரோடு முகப்போடு அமைஞ்சிருக்குங்க. இந்த 15 அடி தார் ரோடு கிழக்கு மேற்காக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் தெற்கு பார்த்த இடமாக இருக்குங்க. இந்த நிலம் நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட பூமிங்க. இந்த நிலத்துல இபி கனெக்ஷன் கிடையாதுங்க. ஓப்பன் வெல்லோ போர்வெல்லோ இந்த நிலத்துல அமைக்கப்படலைங்க. இந்த நிலம் ஃபென்சிங் போடப்படாத நிலங்க. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு 3 கையெழுத்துகள் தேவைப்படுதுங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை மொத்தமாக 63 சென்டிற்கும் சேர்த்து வெறும் 5,50,000 மட்டும்தாங்க. இந்த நிலம் தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல உள்ள மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பணப்பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.